இந்த மூணு விஷயத்தை தான் நம்ம ரொம்ப சிம்பிளா இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். அண்ட் இன்னைக்கு வந்து
விஜய்க்கு தான் ஓட்டு போடணும் என்று செல்லமாக தாயிடம் கெஞ்சிய குழந்தை. தளபதி விஜய்க்கு பிறந்த குழந்தை முதல் வயதான பாட்டி என அனைத்து தரப்பினருமே ரசிகர்களாக உள்ளனர். அவர் அரசியலில் களமிறங்கிய பின்னர் அவரது ரசிகர்கள் அனைவருமே தொண்டர்களாக மாறி அவருக்கு ஆதரவு கொடுத்து வருகின்றனர். இளைஞர்கள் படையே அவருக்கு பக்கபலமாக இருந்து வருகிறது. குறிப்பாக முதல் தலைமுறை வாக்காளர்களும் தலைவர் விஜய்க்கு வாக்களிக்க தயாராகி வருகின்றனர். தலைவர் விஜய்க்கு குழந்தைகளை ஈர்க்கும் திறன் உண்டு என்றே கூறலாம். தளபதியை பிடிக்காத குழந்தைகளே இல்லை. தற்போது குழந்தைகளும் தங்கள் பெற்றோர்களை தலைவர் விஜய்க்கு வாக்களிக்க வற்புறுத்தி வருகின்றனர். அந்த வகையில் தற்போது ஒரு குழந்தை தன் தாயிடம் அடம்பிடிக்கும் வீடியோவானது பலரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. தாயார் விஜய்க்கு நான் ஓட்டு போட மாட்டேன், எனக்கு பிடிக்காது, நான் ஏன் ஓட்டு போடணும் என்று கேட்ட உடனே அந்த குழந்தை அப்
உங்களோட சப்போர்ட்டோட நீங்க இதுக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணணும், இன்னும் நிறைய.
என்று அடம்பிடிக்கிறது. குழந்தைகள் தங்கள் பெற்றோரிடம் அடம்பிடித்து தளபதியின் வாக்கு விகிதத்தை அதிகரிக்கும் என்றே தோன்றுகிறது.